ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டு ஃபேன்சி ஸ்டோரில் ஒன் கிராம் செயினுங்க. இது உங்களுக்கு எதாவது பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இதோடைய விலை இரநூத்தம்பது ரூபா. ஆறு மாதம் கேரண்டி இருக்குது. நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் லைவ் போட்டிருக்கோம். அதனால் உங்களுடைய சப்போர்ட் கண்டிப்பாக தேவைங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பார்த்துட்ருக்குறவங்க கொஞ்சம் லைக் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நாங்கள் இந்த மாதிரி சேனல் போடுறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். இது ஆறு மாதம் கேரண்டி இருக்குங்க. அந்த செயின் சின்ன செயின். நம்ம வீட்டிலே சின்னதாக ஒரு ஃபேன்சி ஸ்டோர் வச்சு நடத்திட்டுருக்கோம் மூணு வருஷமாக. இப்போ தான் ஆனால் ஃபஸ்ட் டைம் லைவ் போட்டிருக்கோம். கண்டிப்பாக இந்த சேனல் பார்க்குறவங்களாம் கொஞ்சம் லைக் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம கொடுக்குற இது ப்ராடக்ட்லாம் கொஞ்சம் கம்மி விலைக்கு தான் கொடுத்துட்ருக்கோம். நம்ம வீட்டில் இருந்து சாரீஸு, சுடிதாரு, இந்த மாதிரி கவரிங் நகைகள்லாம் நம்ம சேல் பண்ணிட்டு தான் இருக்கோம். அதனால் பார்க்குற வீவர்ஸ்லாம் கண்டிப்பாக எனக்கு ஆதரவு கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஃபஸ்ட் டைம் கொஞ்சம் வாங்குறதுக்கு யோசிப்பீங்க. ஆனால் ஒரு டைம் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். அப்போ தான் எங்களுடைய ப்ராடக்ட்லாம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இங்க பாருங்க, குட்டியாக அழகாக ரோஸ் கலர் கல் வச்சுருக்கு. அடுத்தது அதுலேயே உருண்டை, பெரிய உருண்டை. அடுத்தது இது க்ரீன் கலர், பட்டாம்பூச்சிலே க்ரீன் கலர். இது பாருங்கள், இது ஒரு டிசைனு நல்லாயிருக்குங்க. நீங்கள் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லாயிருக்கும். இந்த செயின் குட்டியாக அழகாக இருக்கும். இது கொஞ்சம் பெரிய பால். இது வந்து சாதா தான், சின்ன செயின். இது போ போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா ஒரு பவுனு ஒன்றரை பவுனு அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். நாலு பேர் பார்க்குறீங்க, கொஞ்சம் லைக் பண்ணிங்கன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நாங்கள் போடுறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். பாருங்கள், குட்டி குட்டியாக எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன்.
எங்களை மாதிரி சின்ன வியாபாரம்லாம் வியாபாரம் வீட்டில் இருந்து பண்ணுறவங்களுக்கு உங்களை மாதிரி வீவர்ஸ்லாம் கண்டிப்பாக எங்களுக்கு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி சின்னதாக வீட்டிலேருந்து வியாபாரம் பண்ணுறீங்க, கண்டிப்பாக உங்களுடைய கமெண்ட் எங்களுக்கு ஊக்குவிக்கும். அதனால் நல்லா கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் ப்ராடக்ட் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். அப்போ தான் வந்து நாங்கள் கொடுக்குற ப்ராடக்ட் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இது ஃபஸ்ட் டைம் லைவ் போடுறதுனால கொஞ்சம் தடுமாற்றமாக இருக்குது. போக போக சரியாக போயிடும். அதுக்கு வீவர்ஸ் ஆகிய நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். அப்போ தான் எங்களுக்கும் அதுக்கு எப்படி சேனலில் பேசணும், எப்படி நம்ம இந்த மாதிரி பொருள்லாம் நம்ம லைவில் நம்ம கொடுக்கணும் அப்படின்னு எங்களுக்கும் தெரியும். சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் கண்டிப்பாக போடுங்க. நன்றி, வணக்கம்.